ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai க்கு super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி sarees collection பார்த்தீங்கன்னா சில்க் சில்கில் உங்களுக்கு சாஃப்ட் சில்கில் நிறைய வெரைட்டியில் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா சில்க் சாரீ செக்ஷன் தனியாக இருக்குது. அங்கே தான் சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்லாம் புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. இதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிஸ்பிளேல வச்சிருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் தான். உங்களுக்கு இந்த டாட் டிசைன் போட்டு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது சாஃப்ட் சில்கே உங்களுக்கு டிஷ்யூ பட்டு சூப்பராக இருக்குது. இது எல்லாமே புது கலெக்ஷன் தான். இதில் வந்து நாலு கலர் தான் இருக்குது. இந்த டிசைனில் நாலு கலர் தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேல ஒரு பிங்க் கலரில் வச்சுருக்காங்க. இந்த சாஃப்ட் சில்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். இந்த சேரீ வந்து இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பிங்க்கில் அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது. அது நல்ல ஒரு க்ரீன் வித் ப்ளூ சூப்பராக இருப்பாங்க. கலர் காம்பினேஷன்லாம் எல்லா சாரிக்குமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி அறுபது. அதே டிசைனில் உங்களுக்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. பிங்க் வித் க்ரீன் நல்லா அழகாக இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது இந்த சேரீயோட ரேட்டு. இதுதான் முந்தி டிசைனு. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் சில்க் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் ப்ளவுஸ் வந்து இதே க்ரீனில் ப்ளைனாக வந்து கையில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இப்போ புது கலெக்ஷன்லாம் நிறையா வந்திருக்கு. இந்த சம்மர் கலெக்ஷனில் உங்களுக்கு சில்க் சேரீயில் நிறைய வெரைட்டியில் இருக்குது. ஒரு மஸ்டர்ட் வித் பிங்க் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி அறுபது. குட்டி பார்டராக அழகாக கொடுத்துருக்காங்க. மெரூன் வித் க்ரீன் நல்லா அழகாக இருக்குது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டாட் டிசைன் மாதிரி ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி அறநூறு. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைனு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி அறுபது. நல்லா பிளாக் வித் பிங்க்கு நல்லா அழகாக இருப்பாருங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு இந்த சேரீ ரேட்டு. இதில் ஃபுல்லாகவே காப்பர் ஜரி ஒர்க்கில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க.
நல்லா ஒரு லைட் க்ரீன் வித் பர்பிள் சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது. இது பிங்க் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் நல்லா ப்ளைனாக வந்து கையில் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உள்ள சேரீ எல்லாமே சாஃப்ட் சில்க்கு தான். இது சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு பட்டு லுக்கில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு, சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே பார்டர் எல்லாமே ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது. நல்ல குட்டி பார்ட்ரு, வாடாமல்லி பிங்க்கில் ப்ளூ கலரில் முந்தி டிசைனு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. பட்டு டைப் இது எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டு டைப்பில் தான் வருது. இது இந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரீ படம் போட்டு அதுலேயே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு. இந்த சேரீயை பொறுத்த மட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு முந்தி கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது. இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கையில் பார்டர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. அதில் நல்ல ஒரு மாம்பழம் எல்லோ வித்து க்ரீன் சூப்பராக இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி. இதுக்கு முன்னாடி நம்ம சாஃப்ட் சில்க்லாம் பார்த்துருப்போம். பார்டர் இல்லாத சேரில் நிறைய கலெக்ஷன் பார்த்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வித்தியாசமாக வந்திருக்கு, நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி. இந்த சேரில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நான் போடுற வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் அப்பப்போ வர உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும்.